Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
ஏழ்மை என்பது கடவுளை முழுவதுமாக சார்ந்திருப்பது. ஏழ்மை என்பது நமக்கென்று எதையும் வைத்துக் கொள்ளாமல் நம்மையே முழுதுமாக கடவுளுக்கு கொடையாக கொடுப்பதாகவும், திருத்தந்தை பிரான்சிஸ் தூய ஆவியால் தூண்டப்பட்ட கடவுளை நோக்கிய ஒரு பயணத்தில் மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறிய நாம் மீட்பராகிய கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களாக மாறுகிறோம் என்று கூறினார் திருத்தந்தை பிரான்சிஸ். டிசம்பர் ஐந்து வியாழன் இன்று சாசியாவில் உள்ள தூய ஆவியாரின் கேனனஸ் துறவு சபையினர் மற்றும் அதனின் தனிவரத்துடன் இணைக்கப்பட்ட மோன்பெல்லியரின் அருளாளர் குய்தோவினுடைய குழுமத்தினரை திருப்பீடத்தில் சந்தித்தபோது இவ்வாறு உரைத்த திருத்தந்தை, நாம் நம்மை சிறியவர்களாகவும் அனைவருக்கும் பணியாளர்களாகவும் மாற்றிக்கொள்ள முடிந்தால் காண்க. மத் இருபத்து மூன்று அக்டோபர் பதினொன்று ஏழைகளை வரவேற்று அவர்களுக்கு நமது தொண்டு செய்யும் வாய்ப்பை வழங்குவோம் என்றும் தெரிவித்தார். ஏழைகளின் பராமரிப்பு மற்றும் சேவையில் முதன்மையாக தன்னை அர்ப்பணிக்க என்ற அருளாளர் குய்தோவினுடைய விருதுவாக்கை அவர்களுக்கு நினைவுபடுத்திய திருத்தந்தை, இதனடிப்படையில் ஒன்றிப்பு, ஏழ்மை மற்றும் சேவை குறித்த மூன்று பண்புகளை அவர்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புவதாக கூறினார். உங்கள் சபையின் அமைப்பு விதி ரூல் ஏழ்மை என்பது தனக்கென்று எதுவும் இல்லாமல் வாழ்வது என்பதை வெளிப்படுத்துகிறது என்று எடுத்துக்காட்டிய திருத்தந்தை, ஒன்றுமே இல்லாமல் நாம் வாழ வேண்டும் என்பதை இது அர்த்தப்படுத்தவில்லை, மாறாக நாம் இந்த சபையில் வெறும் விருந்தாளிகள் என்பதையும் நம்மிடம் இருப்பதை ஏழைகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதையும் இது எடுத்துக்காட்டுகிறது என்றும் அவர்களுக்கு விளக்கினார். இந்த வழியில் சகோதரத்துவ வாழ்க்கை இடைவெளிகள், பணிகள் மற்றும் சேவைகளை பகிர்வதற்கு அப்பால் செல்கிறது என்றும், ஏழ்மை என்பது நமக்கென்று எதையும் வைத்துக் கொள்ளாமல் நம்மையே முழுதுமாக கடவுளுக்கு கொடையாக கொடுப்பதாகும் என்றும் விவரித்தார் திருத்தந்தை.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.